மக்கள் தொடர்பாளர் வின்ஸ்டார் vijay அவர்களுக்கு போய் சேரும். இன்னைக்கு முப்பெரும் விழா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த முப்பெரும் விழா முப்பெருக்கு அதுக்கு மேலே எப்படி சொல்லுவாங்க, நப்பெரு அப்பெரு அப்படின்னு சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல. பட் அப்படி சொல்லியிருந்தாங்க.
அறுபதாங்க.
அது பேரரசர் சார், கருணாகரன் சார், இப்படி பல விஐபிங்க முன்னாடி நான் பேசுகிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். தயாரிப்பாளர் கருணாகரன் சார் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க போல் நான் பார்த்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்கு அவர் முகம் வந்து எனக்கு நல்லா பரிச்சயம் ஆயிடுச்சு. எப்படின்னாக்கா அவர் கூட ஒருத்தர் யாரையா கூட்டிட்டு வந்துருப்பாரு. அவர் ஃபுல்லாக கூல்ட்ரிங்க்ஸ் வச்சுருக்காரு. பொண்ணுங்களா பார்த்து கொடுத்துன்னு வந்தார். நானே போய் வாலண்டியாக வேறு பேச்சு வேறு கொடுத்தேன். அப்போ கூட கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறீங்களா தம்பின்னு கேட்கல. கூல்ட்ரிங்க்ஸ் கடை எதுவும் வச்சுருக்கீங்களா அப்படி சார். ஒரே கூல்ட்ரிங்க்ஸாக இருந்துச்சு. கூல் சுரேஷ்க்கு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்கல. இருந்தாலும் நன்றி கருணாகரன் சார். RK Ramesh எங்கே பார்த்தாலும் என்னை அன்போட அழைப்பவர். அவர் வாழ்த்த வந்ததில் ரொம்ப சந்தோஷம். அப்புறம் பாரதி மோகன் சார், ரயிலுக்கு நேரமாச்சு தானே சார்? ரயிலுக்கு நேரமாச்சு அந்த படத்தோட இயக்குனர். ஆனால் இன்றைக்கி எதுவும் எனக்கு நேரம் எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லி உட்காந்து. சார் நீங்கள் முன்னாடி வாங்க சார். இல்லை முன்னாடி வாங்க சார், வாங்க சார். ஏன்னா எந்த ஒரு நடிகருமே இயக்குனர் இல்லாமல் முன்னுக்கு வரவே முடியாது. வாங்க சார் உட்காருங்க. இப்போ சமீபத்தில் காளிங்கன்னு ஒரு படம் கூட இயக்கியிருந்தார். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சார். அப்புறம் இந்த இனிய மேடையில் சில இடத்துல என்னை மேடை கூப்பிடாம கூட விட்டாங்க. டக்குன்னு பிஆர்ஓ கார்த்தி போய் நான் cool suresh நான் கூப்பிடல அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்தார். அவருக்கு என் மனமார்ந்த நன்றி. அப்புறம் பிஆர்ஓ ராமஜெயம் அவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இப்போ நான் என்னை கூப்பிட்றதுக்கு முன்னாடி கூட ஏதோ ஒரு என்ட்ரி ஒன்று சொன்னீங்க. என்ன சார் சொன்னீங்க sir?
வேணாம் வேணாம் Suresh, வேணாம் வேணாம் வேணாம்.
PRO sir Ramajayam sir வேணாமா? என்ன சொல்லி கூப்பிட சொன்னீங்களா? ஸோ அவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. பொதுவாகவே சொல்லுவாங்க, ஊக்குவிப்பவர் ஊக்குவித்தால் ஊக்குவிப்பனும் தேக்குவிப்பான் அப்படின்னு. ஆனால் இவர் வந்து சோகா வித்திருக்காரு. சார் இங்கே வாங்க சார். இல்லை இல்லை, விரும்புகிறேன் உன்னை விரும்புகிறேன் அப்படின்னு சாங் நல்லா அருமையாக இருந்துச்சு. சூப்பர். உண்மையிலேயே யார் வேணால் என்ன வேணால் எது வேணால் சொல்லலாம். ஆனால் ஒரு படத்தில் நடித்து அந்த படத்தை வெளியே கொண்டு வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டம். அது சின்ன படமாக இருந்தாலும் சரி, பெரிய படமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கஷ்டம் என்னன்றது நான் வந்து பக்கத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரிங்களா? இதுக்கு கை தட்டாதீங்கப்பா, அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சூர்யாவியா வந்து சூர்யா vijay மாதிரியே இருக்கிறீங்க. சூர்யா vijay
இல்லை இல்லை, உண்மைதான். நான் அதை சொல்லலாம்னு நினச்சேன், நீங்களே சொல்லிட்டீங்க. நான் அந்த சாங் பார்க்கும்போது தெரிஞ்சுது, அவர் டான்ஸ் ஆடும்போது ஒரு 10 தனுஷ் அதுக்கான அறிகுறி இருந்துச்சு. அந்த அந்த பொண்ணு கூட வந்து அப்படி மடியில் படுத்து இப்படி ஆடும்போது ஒரு 10 சிம்பு அதுக்கான ஒரு அறிகுறிகள் இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு ரொமான்ஸ் பண்ணும்போது ஒரு 10 சிவகார்த்திகேயன் அதுக்கான ஒரு அறிகுறி இருந்துச்சு.
உன் பேர்லயும் கெடுத்துடா.
நீங்கள் வேணால் பாருங்கள், இன்னும் ஒரு வருஷத்தில் இந்த மக்கள் தொடர்பாளர் வின் ஸ்டார் vijay அவர்கள் மிகப்பெரிய இடத்துக்கு வருவார். இந்த வின் ஸ்டார் vijay இன்னும் ஒரு வருஷத்தில் thalapathi vijay அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு போவீங்க.
ஒரு வருஷம் செத்துருவாரு.
வாழ்த்துக்கள். உடனே கட்சி ஆரம்பிச்சிடன்னு சொல்லுவீங்களா?
அரசியல் ஒரு சாக்கடை, அதுல நான் விழ மாட்டேன்.
இல்ல, ரகசியமா சொன்னாரு.
அது என்னப்பா இவ்வளோ ரகசியமாக வந்து சொல்லிட்டு போறீங்க? இவருக்கு வந்து இளந்தென்றல் vijay அப்படின்னு ஒரு பட்டம் கொடுக்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் இளந்தென்றல் அப்படின்ற பட்டம் ஏற்கனவே ஒருத்தர் கொடுத்துருக்காங்க, அது நிறையா பேருக்கு தெரியாது. vijay சார் ரசிகர்களே நீங்களாம் தெரிஞ்சுக்கங்க. இப்போ எல்லாரும் நினச்சிட்டு இருக்கீங்க இளைய தளபதி அப்படின்னாக்க vijay சார் அப்படின்னு. ஆனால் அதுக்கு முன்னாடியே இளம் தென்றல் அப்படின்னு சொல்லி vijay சாருக்கு அந்த ஒரு பேர் உண்டு. அந்த படத்தோட பேர் வசந்த வாசல். வசந்த வாசல் படத்தில் இளந்தென்றல் vijay அப்படின்னு சொல்லி தான் அந்த பேரே போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் இளைய தளபதி, இப்போ தளபதி அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. ஸோ vijay சாரோட ரசிகர்கள் அது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நம்ம vijay சாருக்கு இப்போ எல்லோரும் நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு வரோம். பட் vijay சாரோட வரலாறையும் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அந்த ஒரு எண்ணத்தில் தான் சொல்கிறேன் நான். ஸோ இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். பாக்கியம் சினிமாஸ், இந்த பாக்கியம் சினிமாஸில் 14ஆம் ஆண்டு விழா, இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் பேரரசர், அவங்க வந்து எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு சினிமாவுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. சார் வந்து தட்டுங்க தட்டுங்க. ஏன்னா உடல் பொருள் ஆவி அனைத்துமே பேரரசர் சார் வந்து சினிமாவுக்கு தான் ஒப்படைச்சிருக்கிறாரு. ஏன்னா நான் அவர் கூட தொடர்ந்து ஒரு 15 வருடமாக பயணித்து வருவோம், அதனால் எனக்கு தெரியும். இப்போ இங்கே கூட பார்த்தீங்கன்னாக்கா குத்து விளக்கு ஏற்றும் போது அவங்க எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க, சார் சார் கொஞ்சம் மேலே பாருங்கள் சார், மேலே பாருங்கள் சார் அப்படின்னு. சார் இது வரைக்கும் எவ்வளோ குடும்பங்களுக்கு விளக்கேற்றி வச்சுருப்பார், எத்தனை சினிமா நிகழ்ச்சிகளுக்கு விளக்கேற்றி வச்சுருப்பார். அதனால் முதல்ல அந்த விளக்கை பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு போஸ்ட் கொடுத்தார். ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி மேலே பாருங்க, மேலே இங்கே விளக்கும் பற்ற வைக்க முடியாது, உங்களுக்கும் போஸ்ட் கொடுக்க முடியாது. ஸோ அப்படி எல்லாமே சகலமும் தெரிந்தவர் தான் பேரரசர் அவர்கள். அதனால் அவருக்கு நம்ம சொல்லி தெரிய வைக்கணும் அப்படின்றதில்ல. அப்புறம் இன்னொரு பேரரசர் சார்ன்றதுனால இதை சொல்லலாமான்னு தெரியல, ஒரு மன வருத்தம். சமீபத்தில் சார் பேசும்போது சார் சார் சீக்கிரம் பேசுங்க சீக்கிரம் பேசுங்க அப்படின்னு. அவருக்கு எவ்வளோ வேலைகள் இருக்கும், எல்லா வேலைகளையும் விட்டுட்டு இந்த சினிமாவுக்காக, உங்களுக்காக, மக்களுக்காக, சினிமா தொழிலாளர்களுக்காக, இயக்குநர்களுக்காக, தயாரிப்பாளர்களுக்காக அவ்வளவு வேலைகளையும் விட்டுட்டு இந்த நிகழ்ச்சி நல்லா சீரும் சிறப்புமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து நின்று பேசும்போது சில பேர் அந்த மாதிரி ஒரு சீக்கிரம் பேசுங்க அப்படின்னு.
கொல்ல போறோம் போல, கொல்ல போறேன், கொல்ல போறோம் போல. கேமராமேன்.
அது உங்களுக்கு அர்ஜென்ட் இருக்கும், எல்லாருக்குமே வேலைகள் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் இப்போ எங்கேயும் வரமாட்டோம், வந்த இடத்துல தான் சரி என்ன பேசலாம் எது பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இது வருமே. அதனால் சாரோட சார்பாக இதை நான் இந்த ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளாக வைத்துக் கொள்கிறேன். இந்த பாக்கியம் சினிமாஸ் இந்த நிகழ்ச்சி வந்து இன்றைக்கி நான் வந்ததுக்கு காரணமே சாரை வாழ்த்துறதுக்காக வந்தனோ, அதையும் தாண்டி பரமசிவன் பாத்திமா அந்த படத்தில் நான் நடித்ததுக்காக சிறந்த நடிகர் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு விருது தராங்க. ஸோ இந்த பெருமைகள் அனைத்தும் இசக்கி கார்வண்ணன் இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர் அவர்களுக்கு தான் இந்த பெருமைகள் அனைத்தும் போய் சேரும். மேனேஜர் முருகேசன் சார் அவர்களுக்கு தான் போய் சேரும். ஏன்னாக்கா இந்த படத்தில் இப்படி ஒரு கேரக்டர் இருக்குது அப்படின்னோன்னா டேரக்டருக்கு டக்குன்னு நான் ஒரு ஞாபகத்துக்கு வந்திருக்கேன், மேனேஜர் முருகேசன் சாருக்கு நான் ஒரு ஞாபகத்துக்கு வந்திருக்கேன். என்னை கூப்பிட்டு இது வரைக்கும் நான் நடிக்காத கதாபாத்திரம், எனக்கு சோலோவாக சாங்கு, ஒரு காதலி, ஒரு ஃபைட்டு, இப்படி எல்லாமே ஒரு ஆப்டான ஒரு கேரக்டர் கொடுத்து அன்றைக்கி நடிக்கும்போதே சொன்னாங்க, சார் இந்த படத்தில் பரமசிவன் பாத்திமா படத்தில் நீங்கள் தான் செகண்ட் ஹீரோ அப்படின்னு சொன்னாங்க. அவர் சொன்னது உண்மையாக பலித்து விட்டது. இன்றைக்கி இந்த பிரசாத் லேபில் பாக்கியம் சினிமா சார்பாக பரமசிவன் பாத்திமா படத்தில் சிறந்த நடிகர் cool suresh அப்படின்னு சொல்லி பட்டம் வாங்குறது, ஒரு அவார்டு வாங்குறது, பேரரசார் கையில் வாங்குறது, இது வந்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். எதுக்காக பேரரசார்னு அழுத்தி அழுத்தி சொல்கிறேன்னா, பேரரசார் இப்போ சமீபத்தில் அதாவது திருப்பாச்சி, அதுக்கப்புறம் vijay சாருக்கு ஒரு ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ரேஞ்சுக்கு போனார். அதுக்கப்புறம் திருப்பதி, இப்படி பல முன்னணி நடிகர்களை வைத்து இயக்கிய ஒரு பெரிய இயக்குனர். அவர்கள் கையால் நான் வந்து அவார்டு வாங்குறேன் அப்படின்றப்ப எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இந்த பெருமைகள் அனைத்தும் வின்ஸ்டார் vijay அவர்களுக்கு போய் சேரும். மனமார்ந்த என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் பல பல விருதுகள் உங்கள் கையால் இருந்து நான் வாங்கணும். அதுக்கு நீங்கள் பொதுமக்கள், ரசிகர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும்னு மனதார கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. தங்கச்சி அக்கா அவங்களுக்கு ஜெயா, ஸ்ரீலங்கா ஜெயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அப்புறம் இப்போ தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது எனக்கு இது புதுசாக இருந்துச்சு. தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பாடுவோம். ஆனால் அந்த தங்கச்சி கொஞ்சம் அந்த இதெல்லாம் சேர்த்து பாடினீங்க, அது எனக்கு விவரம் தெரில. உடனே நான் பேரரசு சார்கிட்ட தான் கேட்டேன். கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா தமிழ் பாட புத்தகத்திலே அது பாதி தான் இருக்குது. அது போக போக அப்படியே சுருக்கிட்டாங்க. அதை பற்றி கொஞ்சம் விவரமாக பேரரசு சார் சொல்லும்போது தெரிஞ்சுது. ஏன்னா நான் பக்கத்தில் உட்காந்து கேட்டுக்கிட்டேன், அது எனக்கு புரிஞ்சுது. இருந்தாலும் உங்கள் எல்லாருக்குமே தெரியணும், அது யார் சொன்னாக்க அவங்களுக்கு போய் தெரியுமோ புரியுமோ, அவங்க சொன்னால் தான் சரியாக இருக்கும். அதனால் அந்த தமிழ் தாய் வாழ்த்து அதோட விரிவாக்கத்தை வந்து பேரரசு சார் பேசும்போது எனக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ மூலமாக இப்படி ஒரு நிகழ்வு இருக்கா அப்படின்னு சொல்லி தமிழ் ஆர்வலர்கள், உணர்வு உள்ளவர்கள், தமிழர்கள், இந்தியர்கள் எல்லாருமே அதை தெரிஞ்சுக்கணும். அதனால் பேரரசு சார் வந்து பேசும்போது அந்த தமிழ் வாழ்த்து அதை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் விரிவாக்கத்தை கொஞ்சம் சொல்லணும்னு தாழ்மையோட கேட்டுக்கொண்டு, இந்த முப்பெரும் விழா இன்னும் பெரிய பெரிய நிகழ்ச்சிகளை வந்து அடைஞ்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.